குரங்கம்மை எம்பாக்ஸ் என்று சொல்லக்கூடிய நோய் எப்படி அறிகுறிகள் இருக்கிறது என்பதை முதலில் பார்ப்போம். நோயை குறித்த ஒரு விழிப்புணர்வு தான் ஏற்படுத்துகிறேனே ஒழிய இதில் அச்சம் கொள்ள எதுவும் தேவையில்லை. ஒரு கவனம் கொள்ளத்தக்க நோயாக எங்கு வருகிறது என்றால் வேகமாக பரவக்கூடிய ஒரு தன்மை உள்ள வைரஸ் இது. தொற்று ஏற்படும், தொற்று அதிகமாக மிக எளிதாக பரவிவிடும். எப்படி பரவும்? வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு அல்லது ஒரு நோய் குறித்த விழிப்புணர்வு. அதிர்ஷ்டவசமாக அல்லது துரதிர்ஷ்டவசமாக என்று எப்படி வேணுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் இந்த நோய் ஆப்பிரிக்க நாடுகளிலும் ஐரோப்பிய மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் பரவுகிறது. இதில் அதிர்ஷ்டவசம் என்ன இருக்கிறது? நம் நாட்டுக்கு வரவில்லை என்பது. துரதிர்ஷ்டம் என்ன? இந்த நோய் உலகின் ஏதோ ஒரு மூலையில் வந்துவிட்டது என்பது. அதனால்தான் இரு இருந்த இரு வார்த்தைகளும் பயன்படுத்தினேன். சரி, இருக்கட்டும். இப்போது இந்த குரங்கம்மை எம்பாக்ஸ் என்று சொல்லக்கூடிய நோய் எப்படி அறிகுறிகள் இருக்கிறது என்பதை முதலில் பார்ப்போம். இந்த அறிகுறிகள் உடலில் தடிமன்கள், தடிமனான புண்கள் ஏற்படுவது, எரிச்சல் ஊட்டக்கூடிய அரிப்புகள் ஏற்படுத்த ஏற்படுத்தக்கூடியது என்று பல்வேறு அறிகுறிகள் வருகிறது. ஒரு அம்மை போட்டவர்களுக்கு எப்படி உடல் கொப்பளங்கள் வருமோ அது ஒன்று வருகிறது. சரி, இப்படி அறிகுறிகள் தெரிந்தால் என்ன செய்ய வேண்டும்? முதலில் தனிமைப்படுத்திக் கொள்ளுங்கள். இது இந்தியாவுக்கு வரவில்லை என்றாலும் கூட ஏற்கனவே நாம் ஒரு பேண்டமிக், ஒரு பெருந்தொற்று காலத்தை சந்தித்தோம் என்பதால் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த நோயை குறித்த ஒரு விழிப்புணர்வு தான் ஏற்படுத்துகிறேனே ஒழிய இதில் அச்சம் கொள்ள எதுவும் தேவையில்லை. காரணம், சர்வதேச அளவில் பிரயாணம் செய்யக்கூடியவர்கள் அதிகம் இருப்பார்கள். நம் வாடிக்கையாளர்கள் சர்வதேச பிரயாணங்கள் நிறைய செய்ய நிறைய நாடுகளுக்கு செல்லலாம். அப்போ இந்த நோய் பாதிக்கப்பட்ட நாட்டிலிருந்து யாராவது ஒருவர் எந்த நாட்டிற்கு வந்திருந்தால், நம் நாட்டிற்கு இல்லை, அந்த நாட்டிற்கு போன நம்முடைய ஆட்கள் அந்த நோயை இழுத்து வந்ததற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதால் தான் இதை குறித்த ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. சரி, இது வராமல் தடுத்துக்கொள்ள என்ன செய்யலாம் என்பது பொதுவாகவே உலக சுகாதார நிறுவனமாகட்டும், உள்ளூர் நம்முடைய மருத்துவத்துறையாகட்டும், எல்லா மருத்துவருமே சொல்வது, நாம் அடிக்கடி மிக எளிமையாக தொற்றுகள் பரவக்கூடிய கை கால்களை சுத்தமாக கழுவிக்கொள்ள வேண்டும், வெளியிலிருந்து வந்த பொழுது கழுவிக்கொள்ள வேண்டும் என்பது ஒரு ஒரு பழக்கம். இது ஒரு பக்கம். சரி, இதற்கு இது வருவதற்கு என்ன காரணம்? அது virus one B, B one, clade one, clade two, clade two B என்று வகைப்படுத்துகிறார்கள். இதனுடைய இறப்பு விகிதம் எப்படி இருக்கிறது எப்படி என்றால், கிளைட் டூ தான் வந்து அதிகமாக இறப்பு, அதாவது கம்பேரிட்டிவ்லி. அதில் கிளைட் டூ பி நாலு சதவீதம் ஏற்படுத்துது. இந்த இந்த நோய் வந்ததில் நாலு சதவீதம் இறந்து போகிறார்கள். குறிப்பாக மேற்கு அமெரிக்கா ஆப்பிரிக்க நாடுகளில் ஐநூற்றி ஐம்பது பேர் இறந்திருக்கிறார்கள். இது ஒரு கவனம் கொள்ளத்தக்க நோயாக எங்கு வருகிறது என்றால், வேகமாக பரவக்கூடிய ஒரு தன்மை உள்ள வைரஸ் இது. தொற்று ஏற்படும். தொற்று அதிகமாக மிக எளிதாக பரவிவிடும். எப்படி பரவும்? ஒரு அந்த தொற்று ஏற்பட்டவரிடம் நீங்கள் நெருங்கி உட்கார்ந்து பேசும் பொழுது, அல்லது அவர்கள் உபயோகித்த சாப்பாடு தட்டை நம்ம உபயோக அவர் உபயோகப்படுத்திய எந்த பாத்திரங்களை நம்ம உபயோகப்படுத்துவது, அவர் பயன்படுத்திய துணிகளை நாம் பயன்படுத்துவது, துண்டு கூட இருக்கட்டும் பயன்படுத்துவது, இது போன்ற இன்னும் அதிகம் சொல்லப்போனால் உடல் உறவு கொள்வது, அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவரோடு உடல் கொண்டிருந்தால் முன்பின் தெரியாது, இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பது தெரியாமல் அவரோடு போய் உடல் கொள்வது, இது போன்ற செயல்களால் இந்த தொற்று அதிகமாகிறது. ஸோ மனித தொடர்பு இது இந்த இது வந்து பரவக்கூடிய தொற்று பரவக்கூடிய வைரஸ் வகையை சேர்ந்ததுதான் என்பதுதான் இன்று இன்றளவுக்கு இன்றைக்கு இருக்கிற இன்று இன்று வரை ம மருத்துவர்கள் ஆராய்ச்சியில் கூறுவது. சரி, வந்த பின் தடுப்பது எப்படி? அதுதான் பெரியம்மைக்கு நோய் பெரியம்மை நோய்க்கு கொடுக்கக்கூடிய அதே மருத்துவ முறையை தான் இப்போ கையாளுறாங்க. இப்போதைக்கு இன்னும் சிறப்பான மருந்துகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது ஒரு சோகம். காரணம், அது ஆரம்பித்து சிறிது சிறிது காலம் ஆகிறது. அதற்கு மருந்து கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் அதற்கு பல்வேறு ஆய்வுகள், அதனுடைய வைரஸ் வகையை கண்டுபிடிக்கணும், அதுக்கு நிறைய ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். ஆய்வுகளின் மூலம் வெளிவரும் தகவல், ஆய்வுகளின் மூலம் வெளிவரும் உண்மைகள், ஆய்வுகளின் மூலம் வெளிவரும் பலன்கள் எந்த அளவுக்கு மனிதர்களுக்கு சென்றடையும், அதுவும் எந்த தேசத்தில் வாழக்கூடிய மனிதர்கள். காரணம், இது ஆரம்பித்தது ஆப்பிரிக்கா, இதற்கு ஒரு மருந்து கண்டுபிடிக்க வேண்டும். இந்த நோயை வந்து ஆசியாவில் பரவி இருக்குன்னா ஆசியாவிலும் ஐரோப்பாவிலும் ஒரே விதமான சீதோஷ நிலை கிடையாது. இந்த சீதோஷ நிலைக்கு ஏற்ப மருந்துகளுடைய வேலை செய்யும் விதம் மாறும். அப்போ இதுக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு மருந்து கண்டுபிடிக்கணும்னா இன்னும் கொஞ்சம் காலம் பிடிக்கும். அப்போ அது வரைக்கும் என்ன பண்ணலாம்? வராமல் பாதுகாத்துக்கிறதும், வந்தால் மன்னிக்கணும், தன்னை காப்பாற்றிக் கொள்வதும் தான் இதுக்கு இருக்கிற ஒரே வழி, இப்போ இருக்கிற ஒரே வழி. சரி, இந்த எம்பாக்ஸ் நோயை பற்றி யாரும் அச்சம் கொள்ள வேண்டுமா? தேவையில்லை. காரணம், இன்னும் இந்தியாவிற்குள் நுழையவில்லை. ஆனால் இது பெரும் தொற்றாக மாறக்கூடிய அபாயம் இருப்பதாக நம்முடைய சர்வதேச சுகாதார உலக சாரி உலக சுகாதார நிறுவனம் இதை அறிவிக்கிறது. இப்போது இப்படி அறிவித்து விட்டதால் இன்றிலிருந்து நாம் யாரை பார்த்தாலும் பயப்பட வேண்டும், நாம் இந்த இவருக்கு தொற்று இருக்குமோ என்று அச்சம் கொள்ள வேண்டும் என்று உளவியல் ரீதியாக நாம் செய்ய வேண்டியதில்லை. காரணம், எம்பாக்ஸை விட பல வைரஸ்கள் எங்கும் சுற்றி கொண்டுதான் இருக்கும். அது யாராவது ஒரு பலவீனமான மனிதனை, எதிர்ப்பு சக்தி இல்லாத மனிதனை தாக்கும் பொழுதுதான் அதனுடைய இருப்பு நமக்கு தெரிய வரும், ஓ இப்படி ஒரு வைரஸ் இருக்குது அப்படின்னு. ஆக பொதுவாகவே நாம் சுத்தம் சுகாதாரத்தை அதிகமாக, இன்னும் அதிகமாக, இதுவரைக்கும் அப்படிதான் இருந்திருப்போம், இன்னும் அதிகமாக நாம் சுற்றம் சுத்தம் சுகாதாரத்தை நோக்கி நாம் அதிக பாதுகாப்பு கொள்ளக்கூடிய மனிதராக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய தகவல், அதாவது நம்ம வாசகர்களுக்கு நமக்கு தகவல். ஆக எம்பாக்ஸ் இன்னும் வரக்கூடிய நாட்களில் வேறு என்னென்ன வைரஸ்கள் நம்மளை தாக்குறது என்பதை விட நாம் சுகாதாரமாகவும் சுத்தமாகவும் மருத்துவர்களுடைய ஆலோசனைகள் மிக முக்கியமாக இந்த மாதிரி விழிப்புணர்வு வீடியோக்கள் பார்க்கறது எதுக்கு உதவும் அப்படின்னா, நீங்கள் மருத்துவரை அணுகுவதற்கு ஒரு தேவை வருகிறது என்று அறிவிப்பதற்கு தான். உடனே மருத்துவர் போய் பார்த்து பயத்தை தெரிவிக்கின்ற விஷயம் இல்லை. இருந்தாலும் தேர்வு உள்ளவர்கள் ஏதேனும் சந்தேகம் இருப்பவர்கள் மருத்துவரை கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். நம் நாட்டுக்கு வரவில்லை என்பதாலே நாம் அதை அலட்சியமாக நடத்தி விடவும் கூடாது, வந்து வந்துடும் அப்படின்னு பயப்படவும் கூடாது. இந்த ரெண்டும் வேண்டியதில்லை. ஸோ எம்பாக்ஸ் குறித்த அடுத்தடுத்து நமக்கு வரக்கூடிய மருத்துவ செய்திகளை நான் தங்களுக்கு வழங்குகிறேன். அதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.